படிக்கு தங்கள் வரவை அன்போடு எதிர்நோக்கும் இந்திரா பார்த்தசாரதி. தாய் வீட்டு அழைப்புதல் மகனுக்கே வந்திருக்கா. மோகன், மோகன் படை.
அப்பா என்னப்பா?
என்னடா அது?
Birthday invitation. அப்பா, ஒரு கார் பெட்ரோல் டேங்க்ல ஒரு வைர நெக்லஸ் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த காருக்கு சொந்தக்காரி நானும் பெருசா உதவி செஞ்சுதான் நினைச்சு எனக்கு இந்த இன்விடேஷன் கொடுத்துருக்கேன்.
இதை கீழே போட்டுட்ட முட்டாள்.
பின்ன நினைச்சு நாக்கு வலிக்க சொல்றீங்களா?
படிச்சு அழைப்பதில்லடா. ஒரு பெரிய பணக்காரி என்கிட்ட லட்ச லட்சமா பணம் இருக்கு, வந்து எடுத்துக்கிட்டு போன்னு அனுப்பிச்சிருக்காடா இந்த இன்விடேஷனை.
அப்பா என்ன சொல்றீங்க?
டேய், இந்த இந்திரா பார்த்தசாரதினு போட்டிருக்க யார் தெரியுமா? பரம்பரை பணக்காரி, பயங்கரமான கிரிமினல் லாயர். இந்த இன்விடேஷனை பயன்படுத்தி அவன் வீட்டுக்குள்ள பூந்து நல்லா பிளான் போட்டுட்டு வருவானா, இதை தூக்கி விட்டுறான் மூஞ்சி.
அப்பா உண்மையிலேயே சொல்றேன், தொழிலையும் நீங்க எனக்கு அப்பனே தான். எந்த ஊர் தெரியுமா? அன்னைக்கு இன்விடேஷன் கொடுத்தாலே ஒரு கார் பொண்ணு அவ வீட்டுக்கு. இப்படியே
ஏன் வேற ஏதாவது மாறு வேஷம் போடணுமா?
மாறு வேஷம் தான், அதுவும் மங்கை வேஷம், பொம்பளை வேஷம்.
பொம்பளை வேஷமா?
ஏண்டா
மோகன், அது எனக்கு சரியா வராதுப்பா.
உன் முகர கட்டிக்கு எது சரியா வரும்னு ராத்திரி பூராவும் யோசனை பண்ணி முடிவு பண்றேன். கேட்க வைக்க கேட்க வைக்கன்னு சுத்த விவரம் புரியாத பயலா இருக்கான். இந்தாடா குடுடா. இத பத்தியா உனக்கு புடவை, இத பத்தியா ஜாக்கெட், விக்கு. பத்தே நிமிஷத்துல சொன்னா கேட்டா யாரா பொம்பளை மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு
என்ன என்ன நீ ரெடி பண்றியா? வேண்டாடா வேண்டாடா மோகன், ரொம்ப கூச்சம். நான் ரெடி ஆறேன்.
யாரா அவன் பொம்பளை மாதிரி கூச்சப்பட்டுக்கிட்டு? இந்த காலத்து பொம்பளைங்களுக்கு கூச்சம் கிடையாது, இவன் வெக்கப்படுறான். இவன் சரியில்லப்பா. டேய் ஷேவ் பண்ணிக்கடா மீசைய.
மோகன், நான் ரெடி.
நீ நீ
நானேதான் ராஜா.
டேய் ராஜா, டேய் டேய் டேய், என்ன சொல்ற? நீ பொம்பளையா பிறந்திருக்க வேண்டிய ஆம்பளையா பிறந்திருக்கடா. எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? நீ மட்டும் நிஜமாவே பொம்பளையா இருந்தா உன்னை அப்படியே அனக்கா தூக்கிட்டு போய் கோவில் வச்சு தாலி கட்டு வேண்டாம். நீ தான் ஆம்பளையா இருக்க, என்ன செய்யறது?
போட போலாம்.
போலாமா? நில்லு. இப்ப நீ பாக்குறதுக்கு ஒரு நடுத்தர குடும்பத்து பெண் மாதிரி இருக்க. உன்ன ஒரு பணக்கார பெண்ணாக போறேன். திரும்பி
ஏண்டா திட்டம் போட்டுட்டு வரேன்னு போய் கோட்டை விட்டுட்டு வந்திருக்கியா?
அதை விடுங்கப்பா. இந்த பையன் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் கம்பி எண்ணிட்டு இருப்பேன் தெரியுமா?
கையடுறா பயலா?
அப்பா இந்த பையன் ரொம்ப புத்திசாலிப்பா.
கையடுறா. நல்ல ஒரு பொண்ணை கொண்டாந்து நிக்க வச்சுக்கிட்டு பயன்றடி.
அப்பா நல்லா ஏமாந்து தெரியல.
ஆமாடா.
அப்பா இவன் ஒரு பையன், பேரு ராஜா. வேணா பாருங்களேன். டேய் புடவை அவுடா.
ஐயோ விடுறா விடுறா.
டேய் அவுடா அவுடா.
டே மோகன் வேண்டாடா.
டேய் ராஜா, அப்பாவுக்கு தான் தெரியுது மேடா. அவுடா டேய், சொன்னா கேளுடா.
டே விடுறா, டே விடுறா விடுறா.
டேய் புடவை அவுடா. டேய் டேய் சொன்னா கேளுடா.
டே மோகன் விடுறா, டே விடுறா மோகன், எனக்கு வெக்கமா இருக்குடா.
டேய் அவுடா. டேய் டேய் அவுடா. யாரா அவன் பொம்பளை மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டே?
நான் போடுறது பொம்பளை வேஷம் தானே
ஆமா ஆமா ஆமா. அப்பா இவன் சாதாரணமாவே சங்கோச்ச போடுவான், இப்ப பொம்பளை வேஷம் வேற போட்டிருக்கான்.
சார்? நான் நிஜமாவே ஆம்பளை தான் சார்.
போதும் போதும் போதும், நம்புறேன். அடே
எல்லாம் மரியாதை இல்லாம.
சாரிடா சார், நாங்க போன விஷயத்தை நீங்க கேட்கலையே.
சொல்லுடா.
அந்த வீட்டு நீளம் அதான் எல்லாம் சர்வே பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஆமாப்பா, வீட்டை கட்ட இன்ஜினியர் கூட அவ்வளவு அழகா கணக்கு தெரியாது.
டே மோகன், நான் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அந்த வீட்டு வாசல்ல காத்துட்டு இருக்கேன்.
என்னடா? ஓகேடா.
வரேன்டா. சாரி, வரேன்டா. வரேன் சார்.
அடே
என்னடா,
நேரா வீட்டுக்கு போய் சொல்லடா, உன்னை நெஜோ பொம்பளை நினைச்சு எந்த பயலாவது சைட் அடிக்க போறான்.
நம்ம ஃபைட்ட பத்தி தெரியுமில்ல?
ஆ தெரியும் தெரியும். பய பொம்பளை வேஷம் போட்டா பிரைட்டாவே இருக்கான்.
ராஜா, ராஜா, ஓ குளிக்கிறானா?
மதன், நீ எப்போ வந்த?
நான் அப்பவே வந்துட்டேன். ஒரு திருட்டுக்கு க்ளூ கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ஆனா உன் திருட்டுத்தனத்துக்கு க்ளூ கிடைச்சு போச்சு. அடா, இப்படி கொள்ள கொள்ளையா அழக வச்சுக்கிட்டு நீ கொள்ளக்காரியா வாழ வேண்டிய அவசியம்?
கொள்ளைக்காரியா இருந்தா போலீஸுக்கு தான் பயப்படணும். பொம்பளை இருந்தா உலகத்துல இருக்க அத்தனை ஆம்பளைகளுக்கும் பயப்படணுமே.
அடாடாடா, இனிமே நீ யாருக்கும் பயந்து வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஆஹா, ஆ, இந்த அழகையெல்லாம் அப்படியே எனக்கு உரிமையாக்கு. பூத்து குலுங்குற இந்த அழகான பூந்தோட்டத்துக்கு ஆயுசு பூரா நானே காவல்காரன்.
மதன், அப்படி எனக்கு யாரும் தேவையில்லை. Please get out.
அடாடாடா, கோவத்திலே நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? என்ன சொன்ன? என்ன போக சொல்ல இல்ல, இப்ப போறேன், அப்புறம் வருவேன்.
கொடுங்க.
நீங்களா?
நானே தான்.
நீங்க எதுக்கா பணம் கொடுத்தீங்க?
ஏன் நான் கொடுக்க கூடாதா? நாற்பதனாயிரம் ரூபாய் நெக்லஸ் நீங்க கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா ஆஃப்டர் ஆல் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் ஒரு லைட்டர் கொடுக்க கூடாதா?
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
அது இருக்கட்டும், என் பர்த்டேக்கு அப்புறம் என்னைக்கு தானே உங்களை பாக்குறேன்.
ஆனா உங்களை அடிக்கடி பார்த்துட்டே இருக்கேனே.
எங்க?
கோர்ட்டு பக்கம் தான்.
ஏன் ஏதாவது கேஸா?
இது வரைக்கும் சிக்கல, சிக்கினா நீங்க தான் லாயர்.
நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்களே.
நீங்களே எங்க அத்தை பையனா இருந்தா அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க.
நீங்க சந்தோஷப்பட மாட்டீங்களா? நீங்க இப்படி அடிக்கடி சிரிக்காதீங்க.
ஏங்க
சிரிச்சீங்கன்னா உங்க அத்தா பையன் சொல்லிட்டு வரலாம்னு தோணுது.
பரவாயில்லையே, உங்களை நான் என்னமோ நினைச்சேன், பெரிய திருடனா இருப்பீங்க போல இருக்கே.
பரவாயில்லையே, அதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களே.
இந்த லைட்டர் ரொம்ப அழகா இருக்குல்ல?
நீங்க வாங்கி கொடுத்தாச்சே, நல்லா இல்லாம இருக்குமா?
ஆஹா, உங்க செலெக்ஷன் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
Thank you very much.
My humble present.
Thank you.
ஏங்க இந்த லாலா லஜபதி தெரு எங்க இங்க இருக்கு?
எதுங்க?
லாலா லஜபதி தெரு.
லஜபதி? அடடா, அதுவா? இப்படி நேரா போய் இடது பக்கம் திரும்பி நேரா போங்க, அங்க ஒரு கோயில் இருக்கு. கோயிலுக்கு பக்கத்துல வலது பக்கமா திரும்பி நேரா போங்க, அங்க ஒரு கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்துல நே
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. டேய் சாத்தையா, வாங்கடா, டீ குடிச்சிட்டு வந்துடலாம்.
ஏண்டா இன்னைக்கு செலவுக்கு நாம என்ன பண்றது?
செலவுக்கு ஒரு அருமையான ஐடியா. நான் அந்த பீரோக்குள்ள உட்காந்துக்கிறேன். இது யார் வீட்லயாவது போய் இறங்கும். யாராவது கதவை திறந்தாங்க மிரட்டி இருக்கிற சுருட்டிட்டு வந்துடுறேன். எப்படி ஐடியா?
அருமையான ஐடியா. யார் ரசிக்கிறான்?
ஆமா சாவி இதா இருக்குது மாமல். ஆள் பாத்துக்கோ. இப்படி
போனியா?
இதோ போறேன். டேய் நீ பூட்டிட்டு போயிரு. டேய் சாத்தா வாடா, சாத்தா கதவை
தள்ளுங்கடா. டேய் டீ குடிச்சீங்கல்ல, தள்ளுங்க.
நம்ம வாத்தியாருக்கு இன்னைக்கு நல்ல கொழுத்த வேட்டைதான்.
கம்பெனில தூக்கும் போது ரொம்ப லேசா இருந்தது, இப்ப என்ன இந்த கணக்கு கணக்குது?
அட ஏன்டா தள்ளிக்கிட்டு வந்த மல்லையாடா, களைச்சு போயிட்டோம், கனமா தெரியுது.
என்ன நீங்க ஏன் எனக்கு இங்க இருக்கீங்க? யார் நீங்க?
இந்தாம்மா, நம்பர் அறுபத்தி ஒன்பது லாலா லஜபதி ராய் தெரு இதுதானே?
லஜ பஜ்ஜி.
லாலா லஜபதி தெரு இதுதானே?
ஆமா ஆமா, இதேதான்.
இங்க இறக்க சொல்லித்தான் உத்தரவு. கையெழுத்து போடுங்க.
நான் ஆள கொடுக்க.
இந்தாம்மா, நம்பர் அறுபத்தி ஒன்பதாம் நம்பர் வீடு இதுதானே?
ஆமா.
இது பீரோ தானே?
இது பீரோ தான்.
கையெழுத்து போடுங்க.
அடச்சி, இவங்க வீடா?
இந்தாங்க, மற்ற விவகாரத்தெல்லாம் கம்பெனில பேசுங்க. இந்தாங்க பீரோ சாவி, வாங்கடா போலாம்.
எந்த கம்பெனில என்னத்த பேசுறது? எந்த கம்பெனி? என்னடா இது? கம்பெனி பேர கூட சொல்லாம போயிட்டானுங்க.
ஏமா, ஒருவேளை நம்ம ஐயா ஆர்டர் பண்ணிருப்பாரோ?
ஐயாவா? மரத்தால முக்காலி வாங்கி போட கூட பக்கு இல்ல, அலமாரி வாங்குறாரு அலமாரி.
இல்லாட்டி நம்ம கட்சிக்காரங்க யாராவது அனுப்பிச்சிருப்பாங்களா?
ஏன்டா டேய், என் கட்சிக்காரங்களுக்கு பீரோவை உடைக்க தாண்டா தெரியும், வாங்கி போட தெரியாதுடா.
மக்காவுக்கு போய் நொண்டி பக்கரி காலில் விழுந்த மாதிரி போயும் போயும் இங்க வந்து சேர்ந்துட்டமே.
லட்சகுமாரி, லட்சகுமார்,
பீரோ புதுசா வாங்கினியே?
ஆமா வாங்கினேன். நீங்க வாங்கி கொடுத்த பட்டு புடவையும் வைர நெக்லஸையும் வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்ல, புதுசா பீரோ வாங்கினேன்.
இந்த குத்தலும் குசும்பும் தானே வேண்டாங்கிறது.
பின்ன என்ன, அவனுக்கு பாட்டு கொண்டாந்து இறக்கி வச்சுட்டு போயிட்டானுங்க. ஏன் எதுக்குன்னு எனக்கு ஒண்ணும் புரியாம குழம்பிக்கிட்டு நீங்க வேற.
ஏண்டி உனக்கே தெரியாதா?
தெரியாதுங்க.
நம்ம ரெண்டு பேருக்கும் தெரியாம இந்த பீரோ எப்படி வந்தது?
என்னன்னு தெரியலையே.
சாவிய கூட பீரோ எப்படி இருக்குன்னு பாத்துருவோம்.
அப்பாடா, கதவை திறக்க போறாங்க. மன்னிப்பு கேட்டு ஓடிடுவோம்.
அக்கா, அக்கா,
அக்காவா?
அடடே ரங்கதரே, பாப்பா எப்ப வந்த?
இப்பதான்.
என்னங்க, எங்க பெரியம்மா மகன் ஒருத்தன் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜாயின் ஆயிருக்கான்னு சொன்னேன்ல, அவன் தான் இது. ரங்கதர, இவர்தான்.
இவ ஹஸ்பண்ட்.
ஆமாப்பா, உங்க மாமா.
ஹலோ
ஹலோ ஹலோ இன்ஸ்பெக்டர் மாப்பிள, எங்க ரெண்டு பேருக்குமே தெரியாம அனாமதேயமா ஒரு பீரோ வந்து இறங்கி இருக்கு.
சொல்லுமாமா.
ஆமாப்பா.
அத திறந்து பார்க்கலான்னு போனேன், நீங்களே வந்துட்டீங்க. நீங்களே திறங்களேன்.
கொண்டாங்க. இந்தாங்க. ஆஹா, அனாமத்தா வந்த பீரோவை திறந்து பார்க்க கூடாது, அது தப்பு. அக்கா கையெடு.
என்ன
இந்த மாதிரி பீரோவுக்குள்ளையும் பெட்டிக்குள்ளையும் பதுங்கிக்க வேண்டியது, ஏதாவது ஒரு வீட்டுல கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டு போயிட வேண்டியது. வீட்டுல யாரும் இல்லாத சமயம் பார்த்து பெட்டிக்குள்ள இருக்கிற வெளியே வந்து இருக்கிற பொருளையெல்லாம் சுட்டிக்கிட்டு கம்பி ஏற்ற வேண்டியது.
ஐயோ, அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையெல்லாம் இருக்கணும்.
நீ முன்னாடி வந்துடு. இன்ஸ்பெக்டர் மாப்பிள, இந்த பீரோ என்ன பண்றது?
சொல்லுங்க. ரெண்டு நாள் வரைக்கும் இந்த பீரோ இங்கேயே இருக்கட்டும்.
ரெண்டு நாளா?
ரெண்டு நாள் வரைக்கும் இந்த பீரோவை தேடி யாரும் இங்க வரலன்னா இதை போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போய் சுத்தி ஆயிரம் தாங்கிய போலீஸ்காரர் நிக்க வச்சு கமிஷனர் முன்னாடியே இந்த பீரோவை திறப்போம்.
கமிஷனர் ஆபீசர் ஆயிரம் போலீஸ். உனக்கு வேணும்டா. ஐயோ, எனக்கு வேணும்.
நாளைக்கு காலையில வரைக்கும் நான் இதை தக்க போறேன்.
தாராளமா இருப்பா, இது உன் வீடு. சரி, உள்ள வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கவா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாக்கா, நான் ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டியிருக்கு. எந்த நிமிஷத்துல எந்த நேரத்துல எங்க போக வேண்டியிருக்குமோ சொல்ல முடியாது. நீங்க போங்க, நான் இங்க சோபாவிலேயே ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன்.
எவனோ ஒருத்தன் வாசமா மாட்ட போறான், என் தம்பி தீர்த்து கட்ட போறான்.
இன்ஸ்பெக்டர் மாப்பிள, இந்த ரிவால்வர்ல குண்டு இருக்க?
வந்தாங்க.
குண்ட அதான் நீங்க இருக்கீங்களே. வாங்க. அத்தை, அத்தை சீக்கிரம் வாங்க. அத்தை, மாமா ஓடி வாங்க. என்னம்மா?
அத்தை, அந்த ரூமுக்குள்ள யாரோ அலமாரி உடைக்கிற மாதிரி சத்தம் கேக்குது.
கொஞ்சம் சாய் போட்டு கதை உள்ள தாப்பா போட்டு.
அத்தை,
யார் எதையும் தொட வேண்டாம்.
என் வீட்டுல கொள்ளை அடிக்க எவ்வளவு தைரியம் இருக்கணும். வாங்க போலீஸ் போன் பண்ணுவோம்.